நாங்கள் கரூர் வரணும்னு நினைச்சோங்க, சரியான இடம் கொடுக்கல, வேண்டுமென்றே செய்திருக்கிறார்கள். அதனால நான் கரூரை கேன்சல் பண்றோம். என்னுடைய ஆதரவாளர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் இது, இதை ஞாபகத்தில் வச்சுங்க, கரூர்ல திமுகவுக்கு சரியான பாடம் புகட்டுங்கள், நம்ம மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் அப்படின்னு.
அப்போ இமேஜ் அதிகமாயிடுமா சார் விஜய்க்கு?
நிச்சயமா அதுதான் சரியான ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து சில இடங்கள்ல மட்டும்தான் அதை பண்ண போறேன், எல்லா ஊருக்கும் வரணுங்கிறது என்னுடைய விருப்பம். ஆனால் அது வரவிடாமல் பல சக்திகள் தடுக்கின்றன. உதாரணம் பாருங்க, எவ்வளவு கண்டிஷன் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க நாங்க கேட்ட இடம் வேற, அவங்க கொடுத்துருக்கிற இடம் வேற. போலீஸ் இவ்வளவு பாதுகாப்பு கேட்கிறோம், அவங்க கொடுத்துருக்கிறது இவ்வளவு. அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று இவர்கள் பொய் சொன்னார்கள். ஒரு கட்சினால இவ்வளவுதான் எஸ்டிமேட் கொடுக்க முடியும். எவ்வளவு பேர் வருவாங்கன்னா பத்தாயிரம் பேர். பத்தாயிரம் வருமாங்கிறதே தெரியலைங்க அப்படின்னு தான் பத்தாயிரம் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்னு தான் சொல்ல முடியும்.
எக்ஸ்பெக்டேஷன் தானே சொல்றாங்க.
அங்க இருபதாயிரம் பேர் வந்தா, ஐம்பதாயிரம் பேர் வந்தா it comes under law and order இல்லையா?
ஏன் பத்தாயிரம்
நீங்க வந்து பிளாங்கெட்டா பேன் பண்ணிடுங்க. இல்லைங்க அவர் ரொம்ப பாப்புலருங்க, அதனால அவர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அப்போ மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அவர் ரொம்ப ரொம்ப பாப்புலர் இவரு, அதனால இவர் இவருக்கே நம்ம வாக்களிக்கலாம்னு கூட அவங்க முடிவு பண்ணட்டும்.
கொடுக்கல.
பட் நீங்க லா அண்ட் ஆர்டரை கையில வச்சிருக்கீங்க, எது பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நீங்க ஏற்கனவே நடந்திருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப அவங்க கேட்கிற இடத்த கொடுத்துட்டு போகலாம் இல்லையா?
கண்டிப்பா
அதை செய்யாமல் விட்டது வந்து நிச்சயமாக நிர்வாகத்தின் கோளாறு.